அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதத்திலே இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு நாள் அரஃபாவுடைய நாள். இந்த அரஃபாவுடைய நாள், இந்த அரஃபாவுடைய நோன்பு வெள்ளிக்கிழமை வருகின்றது. சில சகோதரர்கள் கேட்கிறார்கள், அதாவது வெள்ளிக்கிழமை அரஃபாவுடைய நோன்பை நோட்கலாமா என்று சில சகோதரர்கள் கேட்கிறார்கள். ஏனென்றால் சில ஹதீஸ்கள் இடம்பெற்றிருக்கின்றது, வெள்ளிக்கிழமை நாட்களில் நோன்பு நோற்பது தடை செய்யப்பட்டிருக்கின்றது என்று சில ஹதீஸ்கள் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த ஹதீஸ்களை வைத்து சில சகோதரர்கள் கேட்கிறார்கள், அதாவது வெள்ளிக்கிழமை நாள் அரஃபாவுடைய நோன்பை நோட்கலாமா என்று கேட்கிறார்கள். அந்த தடை செய்யப்பட்டது ஏனைய நோன்புகள், அதாவது நாம் வெள்ளிக்கிழமை மாத்திரம் பிடிக்கக்கூடிய ஏனைய நோன்புகள், இதனையே தடை செய்ததாக அந்த ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கின்றது. அவ்வாறு நாம் நோட்பதாக இருந்தால், அதாவது ஒரு நாள் முன்னாடியோ வியாழன் வெள்ளி அல்லது வெள்ளி சனி நோட்குமாறே அதில் கூறப்பட்டிருக்கின்றது. இது போன்ற அரஃபா நோன்பு இவைகளுக்கு அது கூறப்படவில்லை. அதாவது அரஃபாவுடைய நோன்பு, அதே போன்று நாம் ரமலானினுடைய காலத்தில் விடுபட்ட அந்த நோன்புகளை கலா செய்வதாக இருந்தாலும் நாம் செய்து கொள்ளலாம்.